வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து பார்க்குறது ஃபுல் சாரிம்மா. ஃபுல் சாரியில் டோலா சில்க்கு, மஷ்மெல்லோ, லினின் காட்டனு, ஹேண்ட்லூம் இது எல்லாம் கலந்து ஒரு நாலு ஐட்டம் கலந்த மாதிரி எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி போட்ட சாரி உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக ஃபோர் ஹண்ட்ரடு, ஷிப்பிங்கோட சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு தர்றேன். ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு ஆஃபர்மா இன்றைக்கி. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃபுல் சாரி தான். சின்ன இந்த மாதிரி பிரிண்டிங் டிஃபெக்ட் வருமா உங்களுக்கு, டேமேஜ் எல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் சாரீஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான், ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இந்த பாருங்கள், இதெல்லாம் டோலா சில்க்கு. உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டி தான் வருது. நம்ம முன்னாடி வந்து ஷிப்பிங் இல்லாமல் ஃபோர் ஃபிஃப்டி போட்டோம், இப்போ ஷிப்பிங்கோட சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டி வருது உங்களுக்கு. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் போடுறேன். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி போட்ட சாரி உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடில் போடுறேன். அப்புறம் முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாமா, சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் வந்து வேறு லெவல் கலெக்ஷன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோலாவில் தான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே டோலா தான். சின்ன மிஸ்பிரிண்டிங் எதனா இருக்குமா, டேமேஜ் இருக்காது. எல்லாமே சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன்மா. பாருங்கம்மா, இதெல்லாம் டோலா டோலா மஷ்மல்லா, அப்புறம் வந்து லினனு எல்லாமே இருக்குது. இது வந்து மஷ்மல்லா. மஷ்மல்லாலாம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி போட்டது, ஜாயிண்டே த்ரீ ஹண்ட்ரட் போடுறோம். உங்களுக்கு ஃபுல் சாரியே ஃபோர் ஹண்ட்ரட் தான் ஆஃபர் ப்ரைஸு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மூணு மூணு எடுத்துக்கோங்க. இதே ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் தான் கொரியர் சார்ஜ். மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொரியர் சார்ஜ், வேறு ஒன்றும் கிடையாது. பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு போடுங்க. இது வந்து காட்டன் ஃபீல்டில் இருக்குது, லினன் மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான். ப்ளஸ்ஸு ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், அவ்வளோதான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. இதெல்லாம் டோலா சில்க்கு தான். ரொம்ப அருமையான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது எப்பயாவது தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். எல்லாம் மிக்ஸ்டு லாட்டு பாருங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சகோதரிகள் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டா பேஜில் வரும். பாருங்கள், இது எதனால உங்களுக்கு ஐம்பது ரூபா ஆஃபர்னா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் இருக்கிறதுனால தான். இது வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த சாரீலாம் வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த சாரீ வந்து நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டியில் போட்டோம். இதெல்லாம் வந்து ஒரு பீஸ் தான் இருக்குது. இதில் இங்கே பாருங்கள், பல்லு ப்ளவுஸு ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த பாருங்கள், ப்ளவுஸு பல்லு பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸ் பாருங்கள். இதில் இங்கே பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸே த்ரீ ஹண்ட்ரட் தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரியே வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தர்றேன். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸு. ஏன்னா இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி போட்டு நிறைய உங்களுக்கு கொடுப்போம். சரி, ஒரு பீஸை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நம்ம அக்காவுக்கு ஆஃபரில் போட்டுடலாம் அப்படின்னு. இதை பாருங்கள், எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் தான். இதை பாருங்கள், இப்போ வர்றதெல்லாம் லினன், டிஜிட்டல் லினன் பார்த்தீங்களா? டிஜிட்டல் லினன் எல்லாமே வித் ப்ளவுஸ்மா, எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ் தான். எல்லாமே ஜஸ்ட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான். இந்தாங்க, இது வந்து ஹேண்ட்லூம் சில்க்கு, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. டசர் சில்க் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு டெய்லி யூஸ், ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து டசர் டசர் சில்க்குமா. இது பாருங்கள், டசர் சில்க்லாம் வந்து இதெல்லாம் ஷோரூமில் வாங்க போனீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் வரும். உங்களுக்கு நம்மள்ட்ட வெறும் ஃபோர் ஹண்ட்ரட்ல கிடைக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன்ஸு வேறு லெவலில் இருக்குது. வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஃபுல் சாரியில் ஆஃபர். இதை பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா. இது வந்து பார்டருமா, இக்கத் டிசைன்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தரேம்மா உங்களுக்கு. எங்கேயுமே கிடைக்காதும்மா இந்த ரேட்டுக்கு. உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்தே ஃபோர் ஃபிஃப்டி தாம்மா வருது. இதே நீங்கள் ஒரு மூணு சாரியாக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வெறும் எவ்வளோ வருது, நூறுரூபா தான் கொரியர் சார்ஜ். மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆளுக்கு மூணு மூணாக எடுத்துக்கோங்க. நிறையா இல்லை, இப்போ நான் காட்டுறது வரைக்கும் தான் ஸ்டாக்கு, லிமிட்டெட் ஸ்டாக்கு தான். அதனால் வேணுங்கிற சகோதரிகள் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து இந்த புக் பண்ணக்கூடிய சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் புக் பண்ணுங்கம்மா. ஒரு சில சகோதரிகள் புக் பண்ணுறீங்க, அக்கா இந்த சாரி இருக்குக்கா காசு போட்டு விடுங்கக்கா, ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா போடுங்கக்கா, ஃபோர் ஃபிஃப்டி போடுங்கக்கா, அட்ரஸ் அனுப்புங்கக்கான்னு சொல்கிறேன். அதுக்கு பிறகு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்காண்டி சோல்டு பண்ணி வச்சிட்றேன் நான். எப்படி நீங்கள் காசு போட்டுருவீங்கன்ற உங்கள் மேலே இருக்கிற அபார நம்பிக்கையெல்லாம் நான் நிப்பாட்டி வச்சிட்றேன். நீங்கள் தான் வந்து மிஸ் பண்ணிடுறீங்க. அது வேற யாருக்கும் கொடுக்க முடியாமல் போயிடுது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அதனால் தயவுசெய்து வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் கரெக்டாக புக் பண்ணி கரெக்டாக வாங்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் தான். இப்போ காட்டுறது எல்லாமே டசர் சில்க் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். லினன் கிடையாது, டசர் சில்க்கு. இப்போ பாருங்கள், இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள், ஹேண்ட்லூம் சில்க்குன்னு. இது பிராண்டட் ஐட்டம், நல்ல எக்ஸிக்யூட்டிவ் குவாலிட்டி ஐட்டம், நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே டசர் சில்க்கு தான். சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால தான் உங்களுக்கு இவ்வளோ சீப்பாக கிடைக்குது. இல்லைன்னா இது ஜாயிண்ட் ரேட்டில் கிடைக்குதுமா. இல்லைன்னா இதோட ரேட்டே வேறம்மா. சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும், ஒன்றும் டேமேஜு, ஹோல்ஸு, அழுக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. கண்ணுக்கு தெரியாத மைனர் டிஃபெக்ட். பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவல் டிசைன்ஸ்மா. உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு வாய்ப்பே இல்லைம்மா, எங்கேயுமே கிடைக்காதும்மா. ஏன்ட்டே கூட திருப்பி வராதும்மா. இதெல்லாம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி போட்டதும்மா, உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடில் போடுறேம்மா. எடுத்துக்கங்க, டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்கள் டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு. இதெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் போய் தேடினா கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்காது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஆஃபரோ ஆஃபர், அல்லுங்க அல்லுங்க, ஆஃபரில் அல்லுங்க. எல்லாம் வெறும் நானூறுரூவா தான். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரர்கள் தாராளமாக இது சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கண்ணை மூடிட்டு விற்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கண்ணை மூடிட்டு விற்கலாமா. இப்போ பாருங்கள், இந்த டிசைன் பார்த்தீங்களா, க்ரீனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், பல்லு டிசைன் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் நானூறுரூவா தான். இந்தாங்க, இனி அடுத்து வர்றது எல்லாமே வந்து லினன். இது எல்லாமே லினன் காட்டன். இது வந்து ஃபுல்லாகவே லினன் தான், பியூர் லினன்மா. இது லினன்லாம் வந்து நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி கம்மி இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. நமக்கு ஆஃபரில் கொடுக்குறேன், ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் அசார்டட் பீஸ், இது செட் வைஸ் கிடையாது, அசார்டட் பீஸ் எடுத்துக்கங்க. Four hundred four hundred four hundred தான் எடுத்துக்கங்க. ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஐம்பது ரூபா. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரீ எல்லாமே. எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ் தான். உங்களுக்கு ப்ளவுஸ் வித்தவுட் ப்ளவுஸ் கிடையாது, வித் ப்ளவுஸ் தான். பாருங்கள், இது எல்லாமே லினன் காட்டன், எல்லாமே லினன்மா. லினன் வந்து பியூர் லினன் வந்து ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரடில் தர்றேன். நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரீ மூணு சாரீ வாங்கிடலாம். இந்த சம்மருக்கு டெய்லி ஒன்று கட்டலாம். இது summer special, summer wear saree. இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் கடை இன்னும் ரெண்டு நாள் தான்மா இருக்குது. புதன் வியாழன் ரெண்டு நாள் தான் கடை. அடுத்து வெள்ளிக்கிழமையிலேருந்து அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் கடை லீவு. ஒரு வாரம் வந்து லீவுமா, ஊருக்கு போகிறோம். அதனால தான் வேணுங்கிற சகோதரிகள் வியாழக்கிழமைக்குள்ளே வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், கடைக்கு நேராக வரக்கூடிய சகோதரிகள் வியாழக்கிழமை வரைக்கும் வரலாம். வெள்ளிக்கிழமையிலேருந்து கடை லீவு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. வெறும் நானூறுரூவா தான். நானூறுரூவாய்க்கு எவ்வளோ டிசைன்ஸு, எவ்வளோ கலர்ஸுங்க பாருங்கள். ஏதாவது ஒன்றாவது ஒன்றோட ஒன்று இதாகுதா பாருங்கள். எல்லாமே வேறு வேறு தான், எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. அடுத்து வந்துச்சுன்னா இந்த சாரீலாம் கம்மி இல்லாமல் நானூற்றம்பது ரூபா தான் வரும், நானூறுரூபாய்க்கு வராது. அதனால இப்போ ஆஃபரில் இருக்கும் போதே வாங்கிக்கோங்க. வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க, வாங்கின சகோதரிகளும் இன்னும் ரெண்டு சேர்த்து வாங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இதை பாருங்கள், அருமையாக இருக்குது. ஆஃபரோ ஆஃபர், அச்சய திதி ஆஃபர். இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இதை பாருங்கள், ரேட்டு ஜாஸ்தியாக வந்தால் நம்ம சகோதரிகள்கிட்ட பத்து ரூபா சேர்த்து கொடுங்கக்கான்னு கேட்டுக்கிறலாம். நீங்கள் என்ன கொடுக்காம போக போகிறீங்க? நமக்கு ஆஃபரில் வர்றது உங்களுக்கு ஆஃபரில் போட்டுடுறேன் பாருங்கள். வேறு ஒன்றும் கிடையாது, வெறும் நானூறுரூவா தான். இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குமா, அடி தூளாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இதை பாருங்கள், இந்த இந்த மிஸ்பிரிண்டிங் வருது பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு சைடில் சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும். இதெல்லாம் டேமேஜ் எல்லாம் கிடையாது. இந்த டேமேஜ் சாரி, ஸ்டாக் லாட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, ஃப்ரெஷ் லாட்டு தான். இதை பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவல்மா. இப்போ காட்டுறது எல்லாமே வந்து லினன் தான், எல்லாமே லினன் காட்டன் தான். இதை பாருங்கள், எல்லாமே பியூர் லினன்மா. லினனில் டிஜிட்டல் பிரிண்டட். இதை பாருங்கள், எல்லாமே பியூர் லினன் டிஜிட்டல் பிரிண்ட்டு. வெறும் நானூறுரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து லினன் சாரி, ஜாயின் சாரியே த்ரீ ஹண்ட்ரட் வருது எங்கள்கிட்ட. உங்களுக்கு ஃபுல் சாரியே நானூறுரூவாய்க்கு தர்றேன், எடுத்துக்கங்க. பாருங்கள், இந்த பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குது. பாருங்கள், அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இதெல்லாம் இக்கத் டிசைன்மா, அற்புதமான டிசைன்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூறுரூபா தான். வெறும் நானூறுரூபாயில் வந்து உங்களுக்கு சூப்பர் மெட்டீரியல். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அவ்வளோதாம்மா, இன்றைக்கி சின்ன வீடியோ தான். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே ஆஃபர் ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி. இதில் வந்து டசர் சில்க்கு, டோலா சில்க்கு, லினன் மூணு ஐட்டம் கலந்து போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு காமிச்சது டோலா, ரெண்டாவது காமிச்சது டசரு, மூணாவது வந்து லினன். மூணு மிக்சடாக போட்டிருக்கேன். ஐட்டம் சொல்லி சொல்லி தான் போட்டிருக்கேன். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்குங்க. நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிட்டு பே இது என்ன சாரி அது என்ன சாரின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே எனக்கு தெரியாது. நம்ம வீடியோ போடும்போது கையில் கிளாத் பார்த்து சொல்கிறது தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆர்டர் போட்டுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.